வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். அமைச்சர் டக்ளஸ் ஏற்பாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சித்தார்த்தன் மற்றும் ஸ்ரீதரனுக்கு விசேட நிதி ஒதுக்கீடு. கடந்த 2 வருடத்தில் 1800 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றம். கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறுமியின் மரணத்திற்கு நீதி வேண்டும். வவுனியாவில் ஆர்ப்பாட்டம். இலங்கைக்கு பெருமை சேர்த்த நாகலிங்கம் காலமானார். பிரியங்கா காந்தியின் நெருங்கிய உதவியாளர் தஜிந்தர் சிங் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். கென்யாவில் இராணுவ ஹெலிகாப்டர் வெடித்து சிதறிய விபத்தில் இராணுவ தளபதி உட்பட 10 பேர் பலி. விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் மீன்பிடி அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தாவின் ஏற்பாட்டின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்களான சித்தார்த்தன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோருக்கு விசேட நிதி ஒதுக்கீடு. இதன்படி பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனுக்கு கிளிநொச்சி மாவட்டத்துக்கு 30 இலட்சமும் யாழ் மாவட்டத்திற்கு 47 மில்லியனும், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு கிளிநொச்சி மாவட்டத்திற்கு 28.5 மில்லியன் ரூபாவும், யாழ் மாவட்டத்திற்கு 21.75 மில்லியன் ரூபாயும் என கடற்றொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் கெளரவ டக்ளஸ் தேவானந்தாவினால் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வருடங்களுக்குள் 1800 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் அந்த சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜேசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த காலப்பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட விசேட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றி வந்த 3வது மயக்கவியல் வைத்திய நிபுணர்களும் அதிகாரிகளுக்கு அறிவிக்காமல் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றிய 2 மயக்கவியல் வைத்திய நிபுணர்கள் முன்னறிவிப்பின்றி வெளிநாட்டுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் வவுனியாவில் உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி நேற்று தரணிக்குளம் கிராம மக்கள் ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 17ஆம் திகதி தரணிக்குளம் கிராமத்தில் வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் 17 வயதுடைய சிறுமியின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் இறுதி கிரியைகள் இடம்பெற இருந்த வேளை சிறுமியின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து சிறுமியின் வீட்டுக்கு முன்பாக கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
அத்தோடு குறித்த சிறுமியின் மரணத்திற்கு சிறிய தந்தையாரே காரணம் எனவும் தெரிவித்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தமையுடன் மரணித்த சிறுமியின் வீட்டில் இருந்து பேரணியாக ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று போலீஸ் நிலையத்தையும் முற்றுகையிட்டமையுடன் வீதியை மறித்தும் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். ஆசிய விளையாட்டு வரலாற்றில் இலங்கைக்கு முதல் தங்கப் பதக்கத்தை பெற்றுத் தந்த நாகலிங்கம் எதிரிவீரசிங்கம் காலமானார். 1958 இல் டோக்கியோவில் நடைபெற்ற மூன்றாவது ஆசிய விளையாட்டுப் போட்டியில் உயரம் பாய்தல் போட்டியில் இலங்கைக்காக அவர் தங்கப் பதக்கத்தை வென்றார். யாழ்ப்பாணத்தை வசிப்பிடமாக கொண்ட நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் அமெரிக்காவின் லோஸ் ஏஞ்சல்ஸில் வசித்து வந்த நிலையில் தமது 89வது வயதில் காலமாகினார். காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் பிரியங்காவின் நெருங்கிய உதவியாளர் தஜிந்தர் சிங் அக்கட்சியில் இருந்து விலகி சில மணி நேரங்களிலேயே பாஹிஜு வில் இணைந்தார். ஹிமாச்சல பிரதேச காங்கிரஸ் கட்சி செயலாளராக பதவி வகித்து வந்த தஜிந்தர் சிங் இன்று ஏப்ரல் 20ஆம் திகதி தனது ராஜினாமா கடிதத்தை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் அளித்தார். ராஜினாமா செய்த சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர் டில்லியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைமையகத்தில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் வினோத் முன்னிலையில் பாஹிஜு வில் இணைந்தார். இதுகுறித்து நிருபர்கள் சந்திப்பில் தஜிந்தர் சிங் கூறியதாவது: கிட்டத்தட்ட 35 வருடங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தேன். இன்று காங்கிரஸ் கட்சியிருந்து விலகிவிட்டேன். யாருக்கும் எதிராக நான் பேச விரும்பவில்லை. மாநிலத்தின் முன்னேற்றத்திற்காக நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்துள்ளேன் என்று அவர் கூறினார். கென்யாவில் இராணுவ ஹெலிகாப்டர் நடுவானில் வெடித்துச் சிதறிய விபத்தில் இராணுவ தளபதி உட்பட 10 பேர் பலியானதாக அந்நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கென்யா நாட்டின் தலைநகர் நைரோபியிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எல்கியோ மராக்வேட் என்ற பகுதியிலிருந்து இராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று நைரோபி நோக்கி கிளம்பியுள்ளது. அதில் பிரான்சிஸ் ஒமோண்டி ஒகோலா என்ற கென்யா நாட்டு இராணுவ தளபதி உட்பட 12 பேர் பயணித்துள்ளனர். அந்நாட்டு நேரப்படி நேற்று மதியம் 2:20 மணியளவில் அந்த விமானம் கிளம்பியது. ஆனால் கிளம்பிய சற்று நேரத்திலேயே அந்த ஹெலிகாப்டர் நடுவானில் திடீரென வெடித்துச் சிதறியுள்ளது. இந்த விபத்தில் ஒகோலா உட்பட 10 பேர் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதையடுத்து மீட்பு பணிகளை தொடக்கியுள்ள அந்நாட்டு அரசு விபத்து குறித்து விசாரணை நடத்த விசாரணை ஆணைக்குழு அமைத்துள்ளது.
கென்யா இராணுவத்தின் துணை தலைமை தளபதியாக இருந்த ஒகோலா கடந்த ஏப்ரல் மாதம் தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டார். அவரது மறைவுக்கு கென்யா நாட்டு ஜனாதிபதி வில்லியம் ரூட்டோ உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். விபத்து நடந்த பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே கிளர்ச்சி படைகளின் தாக்குதல்கள் அதிகரித்து வந்துள்ளன. இதனை தடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்காக ஒகோலா அந்த பகுதிக்கு சென்றதாக இராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் விபத்தா அல்லது சதிவேலையா என்பது தொடர்பாகவும் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.